கண்ணமங்கலம் செயல் வீரர் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும், தலைமையாற்ற வருகை தந்திருக்கும் எஸ்.எஸ். அன்பண்ணன் அவர்களுக்கும், சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் எம்.எஸ்.தரணிவேந்தன் அண்ணன், திருவண்ணாமலை மாவட்ட வடக்கு மாவட்ட செயலர், ஆரணி நாடாளுமன்ற அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஜெயராணி அண்ணன் அவர்களுக்கும், தர்ஷனா அண்ணன் அவர்களுக்கும், அன்பண்ணன் அவர்களுக்கும், ஏசி மணி அண்ணன் அவர்களுக்கும், சுந்தரன் அண்ணன் அவர்களுக்கும், முள்ளிப்பட்டு ரவி அண்ணன் அவர்களுக்கும், சேர்மன் சீனிவாசன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கழக நிர்வாகி அவர்களுக்கும் மற்றும் கண்ணமங்கலம் கிளை கழக பேரூர் வார்டு கவுன்சிலர் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரூராட்சி வந்து மற்ற கிராம பஞ்சாயத்துல சேர்க்க சொல்லியிருந்தேன். 10 பேரூராட்சியில நம்ம பேரூராட்சி மட்டும்தான் அந்த லிஸ்ட் கொடுத்துருக்கு. அதாவது அந்த ஊர் சேர்க்கணும்னு எண்ணம் கிடையாது. எல்லா நலத்திட்டங்களும் அந்த ஊராட்சியில சேர்த்தா அவங்களுக்கும் அந்த ஃபெசிலிட்டி எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து டவுன் பஞ்சாயத்து மூலியமா எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது நல்ல திட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி என்னன்னா கண்ணமங்கலம்னு பேர் இருக்கு. வேலூர்ல இபி பாத்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது கண்ணமங்கலம் இபி. அதே மாதிரி கண்ணமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் கண்ணமங்கலம் ஹை ஸ்கூல் இருக்கு, காட்டுக்குன்னூர்ல இருக்கு. அது மாதிரி எல்லாமே இந்த கண்ணமங்கலத்துல இந்த 4 ஊர் சேர்த்துட்டீங்கன்னா எல்லாமே கண்ணமங்கலத்துல சேர்ந்து பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதுலயே அவங்க அதே மாதிரி என்னன்னா கிராமத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா 100 நாள் வேலை திட்டம் போயிடும் அப்படின்னா. ஆனா இப்ப நம்ம போலூர் பேரூராட்சியில நம்ம 10 பேரூராட்சியில அந்த பேரூராட்சி மட்டும் அதை ட்ரையல் பார்த்து இப்ப ப்ராசஸ் அந்த பேரூராட்சியில் நடக்குது. அது கரெக்டா ப்ராசஸ் ஆயிடுச்சுன்னா டவுனுன்னா அது கிராமத்துல இருந்து அந்த விவசாயிகளுக்கு கிடைக்காது, வேலை வாய்ப்பு கிடைக்காதுன்றாங்க. அது 100 நாள் வேலை திட்டம் பேரூராட்சியில நடந்துட்டு இருக்கு. அந்த வாய்ப்புகள் வந்துச்சுன்னா மக்களுக்கு நம்ம எடுத்துரைக்கிறதுக்கும் இந்த டவுன் லிமிட்ல இருக்கிற வருவாய்க்கும் அந்த ஃபெசிலிட்டி பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அண்ணன் இதை கூட இருந்து கொஞ்சம் எங்க ஊர்ல சேர்த்து பண்ணி கொடுத்தீங்கன்னா நன்றியை தெரிவித்துக்கிறேன். அண்ணன் அன்பண்ணன் பேசுவோம்.
வாக்களித்து வெற்றி பெற வைத்த வாக்காளருக்கு நன்றி தெரிவிக்கின்ற இந்த கூட்டத்திற்கு, செயல்வீரர் கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
முடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தோஷம் தான். இங்கே இந்த பகுதியை பொறுத்தவரை கோவர்த்தனம் கோரிக்கை வைப்பதிலே வல்லவர். அவர் சொன்னார், நீங்க மாவட்ட செயலாளருக்கு சொல்லவே எங்களுக்கு ஃபயர் ஆபீஸ் வாங்கி கொடுத்தீங்க, பில்டிங் வாங்கி கொடுத்தீங்க, எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க.
பொதுவாகவே அமைச்சரிடத்தில் மனு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது அவர் சொல்லுவார், உனக்குன்னு ஒரு பிஏ போடணும் பொழுது என்னவார். ஏன்னா எல்லா 4 தொகுதியும் நான் மனு எடுத்து போய் கொடுத்துருவேன். மதுரை சொல்ல கொடுக்குற மனு கொஞ்சம் வேலை ஆகும், 1 2 தவறுதலாக நின்றுடும். இப்போ எந்த மனுவும் என்கிட்ட இருக்காது, எதுவுமே கொடுத்துரும். இது ஏன் சொல்றேன்னா, என் மேல இருக்க நம்பிக்கையில நான் காப்பாற்றிக்கிறதுல கரெக்டாக இருந்துருவேன். அந்த வகையில தான் நீங்க இருக்கின்ற கொடுக்கிற மனுக்கள் எல்லாம் இங்கே பெறப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் பாராளுமன்ற தேதியை பற்றி, தொகுதியை பற்றி சொன்னார். இவனை புரிஞ்சுக்கணும், எந்த எம்பியுமே அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் எனக்கு 5 கோடி ரூபாய் நிதி, ஒரு தொகுதிக்கு 75 லட்சம் ரூபான்னு எல்லாமே பிரித்து கொடுத்துறேன். மீதி 50 லட்சம் ரூபாய் அந்த லைட்டு, இந்த மோட்டர் சைக்கிள், ஊனமுற்றவர் மோட்டர் சைக்கிள் இப்படி வாங்கி கொடுத்ததுக்கு அதையும் ஒதுக்கிட்டேன். அதுபோல் எடுத்துக்கிட்டா மயிலம் செய்து வந்தவாசி பகுதியில் ஒருத்தருக்கும் செஞ்சி பகுதியில் ஒருத்தருக்கும் சேர்ந்து ஒரு 3 பேருக்கு ஒரு ஆளுக்கு 3 லட்சம் வீதம் பிரதமருடைய அந்த கேன்சருக்கெல்லாம் வாங்கி பின்னர் தபால் வாங்கி கொடுத்திருக்கின்ற நிலைமை. ஆக அதை எது கொடுத்தாலும் முறையாக செய்து விடுவோம்.
அண்ணன் அவர்களுடைய முன்னிலை நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு கண்ணமங்கலம் பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 5 தீர்மானங்களில் முக்கியமான தீர்மானம் 5வது தீர்மானத்தை மட்டும் இங்கே படித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவை முன்னிட்டு தலைவர் கலைஞர் அவர்களின் பெருமைக்குரிய சாதனைகளையும் அவரின் அயராத உழைப்பையும் நவீன தமிழகத்தை உருவாக்கிய அவரின் போற்றுதலுக்குரிய பணிகளையும் போற்றும் வகையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் உருவம் பதித்த 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட ஒன்றிய அரசுக்கும் அதற்கு உறுதுணையாக செயல்பட்ட நமது பெருமைக்குரிய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினருமான மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்களுக்கும் இந்த செயற்குழு கூட்டம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.